அனைவருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா New Holland முப்பத்தி ரெண்டு முப்பதுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் டேக்ஸி அனைத்துமே உங்களுக்கு கரண்ட்டுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த New Holland முப்பது முப்பத்தி ரெண்டு இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. வண்டியோட ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க. Normal steering, single clutch, oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பெரிய டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க, இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குங்க, டேக்ஸி எல்லாமே உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. நாலு டயரும் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு நாற்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக இருக்குங்க. சைடு கீருங்க, சிங்கிள் கிளச்சுங்க, ஆயில் பிரேக்கோட வருதுங்க. சிம்சன் இன்ஜின் வண்டிங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த New Holland முப்பது முப்பத்தி ரெண்டு டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி கண்டிஷனு, புக் கண்டிஷனு தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.